ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம ரோட் சைடில் சாப்பிடக்கூடிய பட்டாணி மசாலா சுண்டல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. அதுக்கு பட்டாணியை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு கழுவி குக்கரில் சேர்த்துக்கலாம். தேவையான தண்ணி, மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கு ரெண்டு பெல்லாரி வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலஞ்சு பல் பூண்டு, இதெல்லாமே எடுத்துக்கலாம். இது இதில் வந்து மிக்சியில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச பெல்லாரி வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு கொஞ்சமாக வந்து இப்போ கொத்தமல்லி இதை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பட்டாணி நல்லா வெந்துருச்சு. ஒரு வாணலியில் எண்ணெயை சேர்த்துட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி அரைச்சோன்னே அதை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொதிக்க ஒன்று கலந்து விட்டு நல்லா உப்பு சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. சிம்மில் வச்சுட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொ கொதிக்க வச்சுட்டு அந்த லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அப்போ வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணால் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னா நம்ம வேக வச்ச சுண்டலை தண்ணியோடய இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக ஒரு ஒன் ஒரு கரண்டி அளவு சுண்டலை வந்து இந்த மாதிரி லேசாக மசிச்சுக்கலாம். மசிச்சு இதோட சேர்த்திங்கன்னா கொஞ்சம் திக்னஸும் கொடுக்கும், அதே சமயம் கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஓரளவுக்கு இது நல்லா இது மாதிரி திக்கானோன்னே நம்ம அடுப்பை அணைச்சிடலாங்க. அவ்வளோதான், சுண்டல் ரெடி. இதோட கார்ன்ஃப்ளேக்ஸ், நம்ம நைஸாக நறுக்கின வெங்காயம், புதினா சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.